ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம KIVI'S FAMILYயில் என்ன சமையல் பார்க்க போகிறோம் வாங்க. இது என்ன தெரியுதா? வாழைத்தண்டு. நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் க்ளீன் பண்ணல, நார் எடுக்கணும். பொடிசாக கட் பண்ணி நார் எடுப்பேன். அதுக்கு தேவையான பொருள் சிறுபருப்பு. சிறுபருப்புனா பாசிப்பருப்பு. தேவையான அளவு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. அப்புறமா ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி அதில் நார் எடுக்கிறப்ப நான் காட்டுறேன். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணுவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னு அப்புறமா காட்டுறேன். ஒன்று ஒன்றா செய்யும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இருங்க, நான் போயிட்டு இப்போ கட் பண்ணிக்கிறேன். வாழைத்தண்டு கட் பண்ணுறதுக்குள்ளே பருப்பை வேக வச்சிடலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வேகட்டும். இதை வேகிறதுக்குள்ளே நம்ம வாழைத்தண்டை வந்து குட்டி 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 குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம், சரிங்களா? இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த சைடு ஒலை வேற கொதிக்குது, சாப்பாடு செய்யணும். பார்த்தீங்களா? இப்படி தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு. கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நார் எடுக்கிறப்போ உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, கட் பண்ணியாச்சு. இது என்ன தெரியுதா? முள், வேலிங்கத்தா முள் சொல்லுவோம்ல, அது அதை தான் நாங்கள் வச்சு எடுப்போம். இப்போனா கடையில் ஸ்டிக்லாம் கிடச்சிச்சு, இதை வச்சு இப்படி இப்படி சுற்றினா நார் வந்துடும். நாங்கள் இதை வச்சு தான் க்ளீன் பண்ணுவோமே. நார் இப்படி தான் எடுக்கணும். இப்படி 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 பண்ணால் அந்த நார் இது பாருங்கள், தெரியுதா? அப்படியே வந்துடும். அதை நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இப்படி வச்சு இப்படி எடுத்துடலாம். இப்படி தான் நாங்கள் இந்த வாழைத்தண்டு நாரை எடுப்போம். நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பார்த்தீங்களா? இந்த நாரெல்லாம் இப்படி எடுத்துட்டு பருப்பு வேகுது. இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. நல்லா அலசியாச்சு, நாரெல்லாம் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருக்கா? மொத்த மொத்தமாக இருந்தால் நார் அப்படியே இருக்கிறதா அர்த்தம். இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா இதை போனால் அந்த பருப்பு கூடவே சேர்த்துக்கிறேன்.
ஒரு கையில் ஃபோன் இருக்கிறதுனால அப்படியே கொட்ட முடியாது. நம்ம வேக வச்சிருக்க பருப்பில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட குக்கரு விசில் வைக்க முடியலப்பா. என் குக்கர் விசிலு குக்கர் வந்து வெடிச்சிருச்சு. அதனால் நான் மூடி போட்டு யூஸ் பண்ணுறதில்ல, அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். இது பழைய குக்கர், குக்கர் இன்னும் வாங்கலை. குக்கரில் விசில் வச்சோம்னா சூப்பர், கொஞ்சம் நேரத்தில் ஆகிடும். நான் அப்படியே வேக வைக்கிறேன். இந்த மாதிரி தான் நார் எடுப்போம் நாங்கள், அந்த முள் வச்சு அப்படி எடுத்தோம்னா சூப்பராக ஒரு நார் கூட மிஞ்சாது. நீங்களே பாருங்க, அப்படியே பல பல பலன்னு கொட்டும். வாழைத்தண்டு இந்த மாதிரி வருமா? நார் எடுக்கலைன்னா அப்படியே ஒரு மாதிரி கொத்து கொத்தாக இருக்கும். நார் எடுத்துகிட்டு செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். ஏன்னா இப்போ நான் காரம்லாம் சேர்க்க மாட்டேன். காரம்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். இப்போ காரம் சேர்க்க மாட்டேன். இவர் அப்படியே நல்லா வேகட்டும். இவர் நல்லா வெந்ததுக்கப்புறமா இவர் கூட சேர்க்க வேண்டியவங்களெல்லாம் சேர்ப்போம். என்ன என்ன மசாலா போடணுமோ போடலாம், சரிங்களா? இவரை இப்போ என்ன பண்ணுறோம், தட்டை போட்டு நம்ம கம்முன்னு மூடி வச்சிடுறோம். இவரை மூடினதுக்கப்புறமா வேறு ஒன்று செய்ய போகிறோம். ரசம், வாழைத்தண்டு கூட்டும் ரசமும். சோறும் சோறு வேவுது. சாப்பாட்டை வடிக்க வேண்டியது தான். ரசத்தை ஊற்றி கூட்டு வச்சு சாப்பிட வேண்டியது தான். வாங்க சாப்பிட்லாம். ஓகே, அது வேகட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். சக்க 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 சக்கன்னு வாழைத்தண்டு வேகுது. நான் இன்னும் எதுவும் சேர்க்கலை. இதுக்கப்புறம் தான் காரம்லாம் சேர்க்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து காரம் சேர்த்துடலாம். இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன். அதுக்கப்புறமா சாம்பார் பொடி 1 ஸ்பூன். அவ்வளோதான் நம்ம கூட்டுக்கு தேவையான மசாலா. இவ்வளோதான் நான் போடுற மசாலா. நீங்கள் என்ன போடுவீங்க, நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தான் செய்வேன் வாழைத்தண்டு கூட்டு. இந்த மஞ்சத்தூள் சரியில்லைப்பா, கலரே கொடுக்க மாட்டேது மஞ்சத்தூள். அவ்வளோதான். இது வேகட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா எடுத்து நம்ம தாளிச்சிடலாம். வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆகிடும். இந்த பக்கம் ரசம் தாளிச்சாச்சு. ஓகேவா? இதை வந்து வெந்ததும் தாளிச்சிக்கலாம். இது சாப்பாடும் வடிச்சாச்சு. அவ்வளோதான். வாழைத்தண்டு வெந்துச்சு. ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு குட்டி தாளிப்பு. தொண்டை கட்டின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டி கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும்.
கூடவே நச்சு வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது இதை நம்ம கூட்டில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு போட்டாச்சு, கூட்டை வச்சாச்சு. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்வேன் கூட்டு. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு பார்த்துட்டு கமெண்டில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ன்ற பற்றியா பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்லுங்கள். இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும், வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன்ல, அது என்ன தெரியுமா? டோன் தேங்காய். இந்த கோழி மலைக்கு போயிட்டு வரட்டும், கோழியை பிரியாணி போட்டுடலாம். இது கூட இப்போ நம்ம சேர்க்க போகிறது தேங்காய். உங்களுக்கு பிடிச்சா தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதில் தேங்காய் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது? பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் செல்லக்குட்டீஸ்.